குட்டீஸ், காய்கறிகளின் பெயர்களை தெரிஞ்சுக்கலாமா? பாகற்காய், பாகற்காய். உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. முள்ளங்கி, முள்ளங்கி. வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய். கத்தரிக்காய், கத்தரிக்காய். வெங்காயப்பூண்டு, வெங்காயப்பூண்டு. குடைமிளகாய், குடைமிளகாய். தக்காளி, தக்காளி. வெண்டைக்காய், வெண்டைக்காய். செங்கிழங்கு, செங்கிழங்கு. பரங்கிக்காய், பரங்கிக்காய். பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி. சுரைக்காய், சுரைக்காய். கீரை, கீரை. சர்க்கரைவள்ளி கிழங்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கு. முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸ். காளான், காளான். பச்சை மிளகாய், பச்சை மிளகாய். வெங்காயம், வெங்காயம். பச்சை பூக்கோசு, பச்சை பூக்கோசு. குட்டீஸ், காய்கறிகளின் பெயர்களை தெரிஞ்சுக்கலாமா? பாகற்காய், பாகற்காய். உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. முள்ளங்கி, முள்ளங்கி. வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய். கத்தரிக்காய், கத்தரிக்காய். வெங்காயப்பூண்டு, வெங்காயப்பூண்டு. குடைமிளகாய், குடைமிளகாய். தக்காளி, தக்காளி. வெண்டைக்காய், வெண்டைக்காய். செங்கிழங்கு, செங்கிழங்கு. பரங்கிக்காய், பரங்கிக்காய். பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி. சுரைக்காய், சுரைக்காய். கீரை, கீரை. சர்க்கரைவள்ளி கிழங்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கு. முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸ்.
காளான், காளான். பச்சை மிளகாய், பச்சை மிளகாய். வெங்காயம், வெங்காயம். பச்சை பூக்கோசு, பச்சை பூக்கோசு.
Thanks for watching.